ஏரணி நிறைந்த போது இருந்தன வச்சியெல்லாம் மாறு நீர் மறுத்த போது பறவை எங்கிருப்பதுண்டோ?
நேரடி நிறந்தவாறு இருந்தனால் பற்றியெல்லாம் மாரடி வருத்தவாது பறவைகள் இருப்பதுண்டோ?
பாரினை ஆளும் வேந்தன் பச்சம் மறந்த போது யாதுமே வழி இல்லாமல் அவரவர் ஏகுவாரே.
மாரிடை அணுவந்தால் பஞ்சம் மருந்தவாறு யாருமே வழி இல்லாமல் அவரவர் ஏகுவார்கள்.
என்ன விளக்கம்?
சொல்லுங்க.
ஏரி நிறையா தண்ணீர் நிறைந்திருக்கின்ற போது பலவிதமான பட்சிகளும் தம் இருப்பிடமாக வந்தார்கள்.
இருக்குமாறு வந்து வந்து
அங்கு உள்ள பூச்சி, புழு, நண்டு, நத்தை, மீன் இவைகளை உண்டு களைப்பாரி பயணவாசியோடு கொஞ்சி குழாவி கொண்டிருக்கும்.
மீன் சரி இருக்குமா?
அதே மாறி நீர் மறுத்த போது பறவை எங்கு இருப்பதுண்டோ?
மாரடி மருந்தபாது பறவை அங்க இருப்பதுண்டோ?
ஏரில்ல நீர்கள்லாம் வச்சு போதுன்னு வச்சுக்க, எந்த பறவையாவது அங்க வருமா?
ஆமா, அங்க எப்படி இருக்கும்?
அது போல ஆறு என்பது என்ன?
பாரத்தார் ஒரு நாடு,
உதாரணத்துக்கு ஆறு என்பது உலகம்.
உலகம், நாடு,
உதாரணத்துக்கு ஒரு நாடு. ஒரு நாட்டை ஆளுகின்ற ஒரு அரசன் மக்கள் மீது பட்சம் வைத்து பலவிதமான நல திட்டங்களை அறிவித்து அதை செயல்படுத்தி வந்தா மக்கள் சந்தோஷமா வாழும்.
அரசால் அறிவித்து வந்தால் இருப்பாங்க.
அதை விடுத்து மக்கள் மீது பலவிதமான வரி சுமைகளை சுமத்தி வரி மேல வரி போட்டு வாதிச்சா அந்த மக்கள் என்ன பண்ணுவோம்?
சுவைத்து பாதித்தால் யாரும் கேட்க மாட்டாங்க.
இந்த பாவி வந்தா நல்லது செய்தாலும் பாவி கடைசியில அதாவது வரி மேல வரி போட்டு வாதிக்கிறான்.
வந்தா பார்த்தா பாதிக்கிறான்.
இவன் பீரியடு உள்ள வரைக்கும் இங்க இருந்தா நம்மளால இவனுக்கு வரி கட்டவே மாட்டான் அப்படின்னு கொண்டாட்டி புள்ள இருந்தா கையில பிடிச்சிக்கிட்டு, கிழவன் கேள்வி இருந்தா வீட்டுல இருக்க கஞ்சிய கூழம் காய்ச்சி குடிச்சுக்கிட்டு வீட்டுல விளக்கேற்றி வச்சுக்கிட்டு பத்திரமா பாத்துக்கிட்டு இருக்க, நாங்க வெளி மாநிலம் சென்று சம்பாதிச்சுட்டு வரோம் அப்படி என்று கேரளா, பெங்களூர் அவங்களுக்கு பிடிச்ச இடம் கிளம்பினாங்க.
உள்ளவரை முடியாது சரி. இருந்தா குடிச்சுக்கிட்டு இருங்க. சரி. சென்று சரி குடிச்ச இடத்துக்கு ஆமா செய்தால்
அதே நல்லா ஆட்சி செய்தா நல்ல புண்ணியமா வந்திருக்காரு, நல்ல மகராசம் வந்திருக்காரு, நமக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்கிறாரு.
வந்திருக்கிறார். சரிதான்.
கால் வைத்து கஞ்சி குடிச்சாலும் கௌரவமா நம்ம நாட்டுல நம்ம மன்னனோடு தான் இருக்கணும்.
குடிச்சாலும் நாட்டில இருக்க வேணும். ஆமா வாழ்ந்திருப்பா.
அப்படி சந்தோஷமா வாழ்ந்தாங்க. சரி போகட்டும். இப்ப பெரிய மனிதர்கள் சூழ்ந்தா சபை முன்பாக வந்தனே, நான் யார் உனக்கு தெரியுமா?
சூந்த வந்தீங்களா? தெரியுமா?
யாரு?
தண்டனை தோரணு தெரியும்.
ஓ, தண்டல தோரன்னு தெரியும்.
ஆமா.
ஆனா இந்த வேடம் தாங்கி வந்தனே சரியா?
என்ன தெரியும்? சரிதான்.
அத்தி, அருணம், அவந்தி, கலிங்கம், காந்தாரம், கேகயம், சேரம், கொச்சம், குருகுலம், சீனம், சிந்து, சிங்களம், சோழம், வல்லம், பாண்டியம், மச்சம், மலாடம், வங்கம், அங்காளம், பிராணம்.
அத்தி, அருணம், அவந்தி, கலிங்கம், காந்தாரம், கேகயம், கேரளம், கொஞ்சம், குருகுலம், சீனம், சிந்து, சிங்களம், சோழம், பல்லவம், பாண்டியம், வட்டம், மராணம், வங்கம், வங்காளம், பிராணம்.
இப்படி சொல்லக்கூடிய அவனே 56 தேசத்துக்கும் மேன்மை புரிந்தியா நீர்வளம், நிலவளம், பார்வளம், சேய்வளம், அனைத்து விதமான வளங்களும் நிறைந்த வட்டமதுராபுரியை தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய உக்கிரசேன.
தேசத்திலே நீர்வளம், நிலவளம், சேர்வளம் நிறைந்த வடமதுராபுரியை செய்தரக்கூடிய உக்ரசேன மகாராஜன், உக்ரசேன மகாராஜன், உக்ரசேன மகாராஜனுக்கு, உக்ரசேன மகாராஜனுக்கு, உக்ரசேன மகாராஜனுக்கு.
ஆமா, என் மனைவி வேற இருந்தா எனக்கு எத்தனை குழந்தை வரியா?
எத்தனை பேரு?
அந்த சித்திரப்பாடு
சரிங்க.
அதாவது இந்த உக்கிரசேன மகாராஜனுக்கு மனைவி உக்கிரவல்லி.
மகாராஜனுக்கு உக்கரவள்ளி,
உக்கிரவல்லியை மணந்து ஜெகபோக இன்பங்களை அனுபவித்து எனக்கு மூணு இல்லை.
மணந்து அனுபவித்து ஓ மூணு மூணு.
ஆமா, என்னடா மூணு மூணு?
எனக்கு தான் மூணு இருக்குது, உனக்கு என்ன மூணு இருக்குது?
எனக்கு பிள்ளைகள் மூணு.
யார் யாரு?
அதாவது கம்சன், தேவகி, ரோகிணி.
ஓ கம்சன்.
ஆமா ஆமாண்டா.
ஒரே பிள்ளை. கம்சன்.
கம்சன்னா கருக்கல்லும் கூத்தான்.
கருங்கல்லு எழுந்து கூத்தாடும், கடல் நீரும் தத்தளிக்கும், புகழ் வாங்கும்,
ஆமா, புல்லும் புகையோங்கும், கல்லும் அதாவது கருவுக்குள் இருக்கின்ற சிசுவும் நடுநடுங்கும்.
ஐயோ அப்பேற்பட்டவனு.
ஆமாண்டா. அப்பேற்பட்ட துஷ்ட குணமுள்ளவன் கம்சன்.
ஐயோ உன்னுடைய மகன்.
ஆமா.
சரி.
டேய், இப்பயும் சரிதான். ஒரு கல்யாணம் பண்ணனா ஒரு ஆணும் பெண்ணும் பகல்ல கூடக்கூடாது.
சரி, சரிதா.
கூடி விட்டீங்கன்னா
எங்க கேக்குறேன்? எடையத்தான சொன்னா நான் பகல்ல தான் வீட்டுக்கு போகணும்.
அதுக்குதான் நாலு நட்சத்திரம் பார்த்து அதுக்குதான் அதாவது சாந்தி முகூர்த்தம்னு வைக்கிறாங்க.
சரி. சாந்தியா முகூர்த்தம்,
சாந்தியா முகூர்த்தம், சாந்தி முகூர்த்தம்.
சாந்தி முகூர்த்தம்.
ஆமா, அது நல்ல நாள் பார்த்து நல்ல திதி பார்த்து அங்க வைப்பாங்க.
பார்த்து சரி.
அந்த நேரத்துல கூடனா அறிவில்ல குழந்தையா பிறக்கும். ஆனா எப்பயாவது நம்ம எங்கேயாவது வெளியூர் போயிருப்போம், அங்க இங்க போயிருப்போம்.
சரி சரி. எங்கேயா நடக்குது?
ஏன்டா இழைச்சா ஏதோ சபல புத்தி வந்துடும்.
சரி.
பகல்ல ஆணும் பெண்ணும் கூந்து கூடித்தா அதாவது துஷ்ட குணமுள்ள புள்ளதான் பிறக்கும், நல்ல அறிவுள்ள பிள்ளைய பிறக்காது.
சரி. பின்ன என்ன பின்ன என்னங்க?
அதுக்குதான் ஆணும் பெண்ணையும் இரவில் தான் கூடும்படி இரவு முதல் இரவுன்னு வச்சான்.
உதவே சொன்னா எவன் ஒருத்தன் ஆம்பளை பிள்ளைன்னு கோயில் கோயிலா சுத்துறானோ, நம்மளுக்கு ஆம்பளை பிள்ளை தான் முத பங்காளியே.
எப்படிடா?
ஆமாங்க. 5 பொண்ணு இருந்தா கூட இது பொண்ணுக்கு ஈடாகாது. இருந்தா பிறந்த உடனே பிரிச்சு கொடுறான்றான், இல்லைன்னா உத கொடுறான், சம்பாதிக்கிற காசு கொடுக்குறான், கூட துரத்துறான். அப்புறம் என்னங்க?
கம்சனுடைய குணம் என்ன தெரியுமா?
எப்படி?
டேய், அதாவது இந்த நாட்டுல கம்மஞ்சாதியே இருக்கக்கூடாது.
ஓ ஐயா அறுத்துட்ட விதவின்னு பேரை வரக்கூடாது.
ஆமாண்டா, எது வேணும் இங்க இருக்கக்கூடாது. அதனால 20 வயது குமரனுக்கு 60 வயசு கிழவி கல்யாணம் பண்ணிருப்பான்.
ஐயோ ஐயோ
60 வயசு கிழவனுக்கு 20 வயசு குமரியை கல்யாணம் பண்ண.
கல்யாணம் பண்ணி வைப்பான்.
ஆமா, கொடுங்கோல் ஆச்சு.
என்ன கொடுங்கோல் ஆட்சி
அதாவது நாட்டுல கம்மஞ்சாதியா இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் செய்வான்.
இருக்க கூடாதுன்னு. சரிதான்.
அவனை நாம எதுவும் தடுத்து பேச முடியாது.
எடுத்தா வந்தா ஐயோ.
உத தாங்காது. அதாவது தாய் தாப்புன்னு பார்க்க மாட்டான், எதையும் பார்க்க மாட்டான்.
சரி.
4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைக்காலம், 96 தத்துவம், 18 புராணம், 24 யாகம் 32 நிகண்டு வித்தை புத்தி கல்வி அத்தனையும் குற்றமர பயின்று குதிரை ஏற்றம் யானை ஏற்றம் அத்தனை விதமான பயிற்சிகளை பெற்று, அதாவது
சாஸ்திரம், கல்விக்கானம், தத்துவம், புராணம், ஏகம் நிகண்டு பயின்று யானை ஏற்றம் பெற்று, கொண்டு போல ஆட்சி செய்யணும்.
ஆட்சி செய்யறான். நாம ஆட்சி மட்டும்தான் நானு, மீதி செயல்பாடு அத்தனையும் அவன் தான்.
அவர்தான். ஆனா குடிமக்களுடைய வருவது ஐயா உன் புள்ள செய்யறது பரவாயில்லையா, உன் புள்ள செய்யற குடும்பம் தாங்கலையே இப்படின்னு
ஆமா, அதாவது கேள்றா, தினந்தோறும் அவன் குடிப்பது கல்லு சாராயம், இடிப்பது கோயில் குளம்.
சாராயம், சிவன் கோயில்.
ஆமா, கோயில் குளம். அது எத்தனை விதமான கோயில் இருந்தாலும் சரி இடிச்சிடுவான்.
குளம் சரி, கடமை இருப்பான்.
கோயில் குளம். கெடுப்பது பெண்களின் கற்பு.
கற்பை.
இத வரைக்கும் 999 பெண்கள் அவங்க எடுத்திருக்கான்.
நல்ல புள்ளதான், உங்களுக்கு பேர் தான்.
இது எப்படி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு தாய் தகப்பனும் புள்ளைய பலி கொடுத்தாங்களா கற்பு, அவங்ககிட்ட கற்பை இழந்து, அண்ணா ஒரு நாட்டு அரசர், நீதி வாய்ந்த மன்னனான இங்க இருக்கீங்க, மக்கள் குறை என்பதே இல்லாம ஆட்சி செய்து வருகிறீங்க.
எப்படி தெரியும்? சரி ஐயாரு ஓடி வந்து ஐயா உக்கிரசேனம் அண்ணா ஒரு பிள்ளை செய்வது இருந்தாலும் இது வாழ்ந்தோம்
ஆனா உங்களுக்கு பிறந்த பிள்ளை இந்த மாதிரி என் பிள்ளை பண்ணிட்டானே அப்படின்னு கண் கலங்க எல்லாரும் வந்து சொல்லுவார்கள்.
பிள்ளை அப்படி என்று அந்த மாவனிட்டு போய் அண்ணா செய்தன்னா உடனே ஓத்த.
ஆமா, ஓதத்தாங்க.
ஆமா,
அதனால 999 பெண்களை இது வரைக்கும் எடுத்திருக்காங்க.
கற்பழித்திருக்கிறார்.
ஆமா, அதனால என் மகள் இருக்கால, அவன் அதாவது நல்லா வசுதேவரிடம் நல்லாக கல்வியை பயின்று நல்லா புத்தி உள்ள பொண்ணு.
சரிங்க. மகள் எப்படி? சரி, ரெண்டு பொண்ணு நல்ல பொண்ணு, 7 பருவம்.
அதாவது பெண்களுக்கு எத்தனை பருவம்? ஆமா, பேதை, பெரும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிழந்தை.
சரி,
இப்படி மடந்தை பருவம் வளர்ந்து, ஆமா, அடைந்து ரொம்ப நாள் ஆகுதுடா.
4ஆம் பருவத்தில் இருக்கு. சரிங்க.
என்ன என் மகளுக்கு கல்யாணம் இருக்கு.
யாரு கேட்க உன் வீட்டுக்கு எவனும் பொண்ணுன்னு கேட்க வர்றது இல்லை.
ஆமா, ஆமாண்டா, ஆமா, அந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டு செய்து வருகிறான்.
உன் மகனுக்கு பயந்துக்கிட்டே கேட்காமலே கேள்வி வாங்க வேண்டிதான். ஒரு போல ஆட்சி செய்து வருகிறான்.
ஒன்னும் புரியல.
புரியல.
ஒவ்வொரு நாளும் வருவான். டாய் நைசா கூப்பிடுவான், எங்க பாதத்தை பணிவான்.
சரி,
ஏ நம் பிள்ளைங்க நல்ல பத்தி வந்துருச்சு போல அப்படின்னு நாம நினைப்பான்.
வந்துடுது
ஆனா இந்த நாடு யாருடைய நாடு?
வடமதுரை உங்களுடைய நாடு நீங்க.
வடமதுரை. ஏற்கனவே உங்க அப்பா உக்கிரசேனன், அதாவது உங்க அப்பா ஆண்டாரு.
ஆமா. ஆமா.
அதுக்கப்புறம் இப்ப நீங்க ஆள்றீங்க.
ஆமா.
இப்ப உங்களுக்கு வயசாகி போச்சு.
ஆமா.
இந்த நாட்டை எனக்கு முடிச்சு விட்டு வைக்க.
சரிதான்.
ஏண்டா, ஒரு நல்ல நற்குணம் உள்ளவனுக்கு நாட்டை முடிச்சு விட்டு வைத்தா அந்த ஊர் மக்கள் நாட்டு மக்களை பாதுகாப்பா பாத்துக்குவான்.
சரிதான். பாத்து பாரு,
ஆனா இவனுக்கு போய் நான் தான் ஒப்படைச்சா இந்த நாடு என்ன கதி ஆகுமோ, இந்த மக்கள்லாம் என்ன கதி ஆகுமோ அப்படின்னு.
இந்த நாட்டை ஒப்படைச்சா என்ன செய்யுது, என்ன ஆகுமா தெரியல. ஆமா, ஒரு நாள் பொறுத்த ஒரு வருஷம் போற மாதிரி இருக்கு.
எப்பா ஆமா எப்பா கொஞ்ச நாள் பொறுத்துக்கடா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இதேதான் ஏத்து மாத்த சொல்லிக்கிட்டு வரேன்.
இருப்பா தரேன். சரிதான்.
ஆனா அவன் விடாப்பிடியா ஒவ்வொரு நாளும் அழைத்து எங்களை அடி அடி என்று அடித்து உதைத்து சின்ன படுத்தி முடிய.
ஐயோ பட்டு முடிவு முடிவு.
ஆமா, இதே சொல்லிட்டு இருக்கான்.
சரி,
பேச
கேளுங்க.
வந்தவன் போறான். என்ன அவன் குடும்பத்தையே பாக்குறாங்க, நம்மளை பத்தி எதுவும் கேட்கல.
ஆமா, கேட்கலையா? பாடு.
மதமும் மாறி மழைகளும் பொழிந்தே, மாதமும் மாறி மழைகளும் பொழிந்தே, மகிழ்ச்சியாக இருக்கின்றதோ எனது மகிழ்ச்சியாக இருக்கின்றதோ. நமது நாட்டில் மாதம் மும்மாறி மழை பொழிந்து சென்னல்களாம் மலைந்து மக்கள் சுபேட்சமாக வாழ்கின்றார்களா எப்படி?
சரி, பொழுது மாதமும் மூன்று மழை மழைகளாம் பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மாதம் மும்மாறி வழுது 9 நவதானியங்கள் வந்து மக்கள் சாம லாபத்துடனே வாழ்ந்து வருகிறார். எந்த குறைபாடு என்பது கிடையாது.
மிக்க மகிழ்ச்சி. ஆலயம் கோவிலும் அனுதின பூஜை, ஆலயம் கோவிலும் அனுதின பூஜையும் அன்பானாகின்றதா எனது அன்பானாகின்றதா. அதான் நமது நாட்டில் இப்ப இது இந்த கிராமம் வச்சுக்க, இது மேடு கிராமம், இது பார்த்தா நாச்சியார்பேட்டை மதுரா மேடு, மதுரா மேடு.
ஆமா, நாச்சியார்பேட்டை மதுரா, நாச்சியார்பேட்டை மதுரா மேடு. ஆமா,
இந்த கிராமத்தை பார்த்தா சிம்பிளா தான் இருக்குது.
ஆமா, செலவு இருக்க.
ஆனா இவங்க செய்யற செலவு இருக்கா, நான் நினைப்பேன் என்னடா ஊர் சின்னதா இருக்குது, செலவு இவ்வளவு செலவு பண்ணி
ஆமா ஆமா. அம்மா அந்தந்த வீட்டுல அம்மா பணம் இருக்குன்னு உனக்கு தெரியாது.
பண்றாங்களா அப்படின்னு சொல்லி அது போல வியந்து நான் பார்த்திருக்கேன்.
சரி, சரி,
அது போல இந்த வடமதுராபுரியில் சிவாலயம், பிரம்மாலயம், விஷ்ணாலயம் சொல்லக்கூடிய அனைத்து விதமான ஆலயங்களிலும் ஆறு கால நித்திய பூஜை தவறாமல் நடக்கிறதா எப்படி?
புரியும். ஆலயங்களிலும் தேவாலயம் விட்டாலயம் ஆலயம் சொல்லக்கூடிய ஆலயம் என்று வாழ்வது ஆறு கால நைவேத்தியங்கள் சீரும் சிறப்புடன் வந்து வருகிறது. எந்த குறைபாடு என்பது கிடையாது.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க.
கற்புடைய மாதர் கனவான தெய்வமாக, கற்புடைய மாதர் கனவான தெய்வமாக
என்ன டீ போட்டு ஆளுக்கு ஒரு பால் மாதிரி கொடுத்தா உங்களுக்கு கூட்டி
கருத்தில் நினைக்கின்றாரா?
நமது வடமதுராபுரியில் ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய பெண்கள்
போட்டியா கொட்டி ஏத்துறா.
பெண்கள்
காலையில் எழுந்து தானபானங்களை முடித்து கணவன் காலை தொட்டு வணங்கிய பிறகு தெருவில் முத்தம்
முடித்து
இது எங்க மைக் எங்க?
தெளிக்கின்றார்களா எப்படி?
எந்த குறைபாடு என்பது கிடையாது. கணவனே கண்கண்ட தெய்வமாக வாழ்ந்து வாழ்ந்து வருகிறார். எந்த குறையும் இல்லை.
மிக்க மகிழ்ச்சி.
ஆகட்டும்.
வா.
உன்னுடைய
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அப்பிக்னம் குருமே தேவே சர்வகாரிய சர்வதா.
சரிதான்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர குரு சாஷாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே.
இந்த நாளே சொல்லியிருந்தா மண்டல பூஜைக்கு நாம வந்திருக்கலாம். இல்ல ஒரு பூணூல மாட்டிட்டு நான் பாட்டு வந்திருந்தா நீ என்ன தெரியுமா?
ஏண்டா சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாய சர்வவிக்னோபசாந்தயே.
சுவேக
ஓம் ஸ்ரீம் கிரீம் ஐம் குபேர லட்சுமியை கமலதாரண்யை தனாகர்ஷிண்யை சுவாகா.
சுவேக
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமஸ்துதம்.
சுவேக
சிவோ மகேஸ்வர சைவருத்ரோ விஷ்ணு பிதாமக சம்சார வைத்திய சர்வாச பரமாத்மா சதாசிவ. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே.
சுவேக
ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தகலச கஸ்தாய சர்வாமய நாசனாய த்ரிலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம.
கூத்து
ஆர்த்தானாம் ஆட்டிகாந்தாரம் பீத்தானாம் பீத்தி நாசனம் தசதாம் காலதண்டம் தம் ராமச்சந்திரம் நமாம்யகம்.
ஓஹோ
த்ரயம்பகம் யஜாமகே ஸ்ரீகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமோ பந்தனாத் மிருத்யோர்முஷி அமாமிருதாத்.
திம்
யோபம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமாவா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனியச்ச ராகுவே கேதுவே. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்கும் மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகானறியல் இச்சகம் வாய இன்னருள் தாத்தா.
சரிடா
காகத்துசாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயா.
சுவேதா
இந்த கிராம மக்களையும் இந்த ஊர் பெரிய மனிதர்களையும் குல தெய்வத்தையும் அதாவது எந்தவித குறையும் இல்லாமல் அதாவது என்ன சாமி முத்துமாரி அம்மன் அவர் பங்கிலிருந்து இந்த ஊரு மக்கள் ஊரையும் ஊரு மக்களையும் அதாவது மாடு கண்ணு அவங்க குடியெல்லாம் அதாவது பட்டி பறித்து பால்வான பங்கி குபேர சம்பத்தா வாழ வேண்டும்.
பெரிய மனிதரையும் இல்லாமல் அம்மன் முத்துமகமாரி அம்மன் முதற்கடவராக விநாயகர் பெருமானும் சரி குடிகள் எல்லாம் பொங்கி வாழும்படியாக நம்மளே பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
அதாவது ஆமா எனக்கு சரி போகட்டும்.
மனிதா இருக்கக்கூடிய ஆமாங்க.
என் குடும்ப விஷயத்துக்கு வர அதான் என் மனைவி உக்கிரவள்ளி அழைத்து மற்ற சொல்ற உக்கிரவள்ளி வேண்டாம்.
சரி. உக்கிரஞ்சேத மன்னன் மனிதா இருக்கக்கூடிய உக்கிரவள்ளி அழைக்க உக்கிரவள்ளி தற்பா.